யோ, யார் யா இது? நில்லையா? ஏன் என் கார் கண்ணாடியை தட்டிட்டு அவ்வளவு வேகமா போன?
சார், ஒரு அவசர வேலை, அதான் வேகமா போனேன். லைட்டா உரசிடுச்சு, ஸ்கிராட்ச் கூட இல்ல சார். கையாலேயே சரி பண்ணிடலாம்.
யோ, சும்மா இந்த காரோட சொல்லிட்டு இருக்காத. இந்த காரோட விலை என்னன்னு தெரியுமா? இந்த காருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எவ்வளவு செலவு பண்ணாச்சும் தெரியுமா உனக்கு?
அரே, காரை யாரு நடு ரோட்ல பார்க் பண்ணுனது?
ஐயோ ஜி, சாரி ஜி, நடு ரோட்ல இல்ல, ஓரமா தான் ஜி நிப்பாட்டு இருந்தேன்.
யோ, இது உனக்கு நடு ரோடா? ஓரமா நின்ன கார்ல வந்து இடிச்சிட்டு நீ என்னைய அவரை மிரட்டிட்டு இருக்க?
யோ, நீ சும்மா இருயா. ஜி, மன்னிச்சிருங்க ஜி.
அந்த பயம் இருக்கணும்.
யோ, சொல்லியா, ஏன் என் கார் கண்ணாடியை தட்டி விட்டு போனேன் சொல்லு.
சார், நீ என்ன லூசா சார்? அந்த ஆளு உன் காரை நொறுக்கி இருக்கான், அவனை எதுவும் கேட்க மாட்ற. உன் காரை லைட்டா தட்டிட்டு வந்த என்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க.
அரே, நீங்க இன்னும் காரை எடுக்கலையா?
ஜி ஜி, கோவப்படாதீங்க ஜி, இதோ வந்து எடுத்துடுறேன்.
எடியா காரு.
யோ, சொல்லியா.
அட பாவி, மொட்டை தலையா, காரை இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டியடா.
அதை விடு, நீ இங்க வா. ஏன் என் கார் கண்ணாடிய தட்டி விட்டு போன? யோ, நான் பேசிட்டே இருக்க, மதிக்காம போய்கிட்டே இருக்க. யோ, நில்லையா? ஏன் என் கார் கண்ணாடி இடிச்சா சொல்லியா? யோ.